श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. வைதாளிக பத்ததி ஸ்லோகம் 243. பத்மாஜுஷ்டம் பஜது சரணம் பாதுகாலப்தவாரா பிரத்யாசன்னாஸ்தவ பரிஜனாः பிராதராஸ்தானயோக்யாः அர்த்தோன்மேஷாததிகசுபகாம் அர்த்தநித்ரானுஷங்காம் நாபிபத்மே தவ நயனயோர்நாத பஷ்யந்து சோபாம். பதபதார்த்தம். ஹே நாத வாரீர் ரங்கநாதனே, லப்த அடையப்பட்டிருக்கின்ற, வாரா முறையை உடைத்தாயிருக்கின்ற, பாதுகா பாதுகையானது, பத்மா லக்ஷ்மி பிராட்டியாலே, ஜுஷ்டம் சேவிக்கப்பட்டிருக்கின்ற, சரணம் திருவடியை, பஜது அடைய வேணும், பிரத்யாசன்னாகா கிட்ட வந்திருக்கின்ற, பிராதராஸ்தான காலை வேளை சபைக்கு, யோக்யாக தகுந்தவர்களாயிருக்கின்ற, தவ உன்னுடைய, பரிஜனாகா வேலைக்கார ஜனங்கள், அர்த்தோன்மேஷாத் பாதி விழித்து கொண்டிருப்பதனாலே, அதிக சுபகாம் மிகவும் அழகாயிருக்கிறதும், அர்த்த நித்ரானுசங்காம் பாதி மூடிக்கொண்டிருக்கிறதுமான, தவ உன்னுடைய, நயனயோகோ திருக்கண்களுடைய, சோபாம் அழகை, தவ உன்னுடைய, நாபி பத்மே தொப்புளில் இருக்கும் தாமரை பூவில், பஷ்யந்து பார்க்கட்டும் அப்படின்னு சாய்க்கிறார். இது ஒரு அழகான கவி வர்ணனை இது. அதாவது இப்போ ராத்திரி முடிஞ்சு விடியல் ஆரம்பிக்கிறது, கார்த்தால வேளை பொழுது வருது. அப்போ பெருமாளோட நித்திரை கலைஞ்சு எழுந்தருளணும் அப்படின்னு பெருமாள் கிட்ட விஞ்ஞாபிக்கிற மாதிரியான, அதாவது வந்தி வைத்தாளிகர்கள் விஞ்ஞாபிக்கிற மாதிரியான ஒரு ஸ்லோகம். பெருமாளோட நித்ர சமயத்தில் வந்து, அதாவது ராத்திரி வேளையில் வந்து பெருமாளோட திருவடி கைங்கரியமானது மகாலட்சுமியை சேர்ந்தது. பத்மா லக்ஷ்மி பிராட்டியாலே அது மகாலட்சுமியை சேர்ந்தது. நம் சுவாமியே சாய்ப்ப மலர்மகள் கை வருட மலர் போதில் சிவந்தன அப்படின்னு. பெருமாளோட திருவடியானது அவ்வளோ மென்மையம், அப்பேற்பட்ட மென்மையம் அது. அதாவது பிராட்டி பிடிச்சாலே சிவந்து போகிற அளவுக்கான மென்மையான திருவடி பெருமாளுக்கு. அந்த திருவடி கைங்கரியமானது ராத்திரி முழுக்க மகாலட்சுமியை சேர்ந்தது. இப்போ விடியல் கார்த்தால ஆன உடனே அந்த திருவடி கைங்கரியமானது பாதுகைக்கு உட்பட்டதா ஆகிறது. ஏன் அப்படின்னா இனிமே அவர் சஞ்சாரத்தில் இருக்க போகிறார், அதனால் திருவடி வந்து ராத்திரி சயனத்தும் போது ஒரே இடமா இருக்க போகிறது, அதனால அது மகாலட்சுமி கைங்கரியத்துக்கு உட்பட்டதாக இருக்குது. விடியல் ஆரம்பித்த உடனே கார்த்தால ஆன உடனே பெருமாள் சஞ்சரிக்கணுங்கிறதுனால இப்போ திருவடி கைங்கரியமானது பாதுகைக்கு உட்பட்டதாக ஆறுது. அதனால இங்கே என்ன சாய்க்கிறார்னா, இப்போ இனிமே வந்து டேர்ன் அந்த முறையானது வாரா முறையை உடைத்தா இருக்கின்ற பாதுகையானது அப்படின்ற. ஆக இனிமே வந்து டேர்ன் வந்து பாதுகாதேவிக்கு தான். இப்போ வந்து கார்த்தால ஆன உடனே அந்த முறை வந்து பாதுகாதேவிக்கு வழங்கப்படுறது. அதனால நீர் எழுந்து வரணும் அப்படின்னு பெருமாள் கிட்ட விஞ்ஞாபிக்கிறான். இது வந்து இதோட மெயின் பாயிண்ட். ஆனால் இதில் ஒரு அழகு என்ன அப்படின்னா, இந்த பெருமாளோட பரிஜனங்கள் அப்படின்னு சொல்லப்படுற கைங்கரியபரர்கள் இருக்கா இல்லையா, அவெல்லாம் பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணுறதுக்காக சித்தமாக காத்துண்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காவா. இப்போ அவள்லாம் கைங்கரியம் பண்ணுறதுக்கு காத்துன்னு இருக்கான்றதை விட அவள்லாம் எதுக்காக முக்கியமாக அங்கே காத்துன்னு இருக்கா அப்படின்னா, பெருமாளோட திருக்கண்களோட அழகு சேவிக்கிறதுக்காக அவள்லாம் வெயிட் பண்ணுறாளாம். அது என்ன அப்படி திருக்கண்களுக்கு அழகு அப்படின்னா, ஆண்டாள் சாய்ச்சிருப்பா திருப்பாவையில், கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிற்சிறிதே எம்மேல் விழியாவோன். கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன், அதாவது கிங்கினி அப்படிங்கிறது இப்போ நம்ம சலங்கை எல்லாம் எடுத்துட்டோம்னா அதில் ஒரு பரல் ஒன்று இருக்கும் சலங்கையில். அந்த பரலானது அந்த சலங்கையோட அந்த வாய்க்கு உள்ளே இருக்கும். ஃபுல்லாக அந்த சலங்கையானது ஓப்பன் ஆயிடுச்சுன்னா பரல் வெளில வந்துடும். ஃபுல்லாக க்ளோஸ் ஆயிடுச்சுன்னா நாதமானது நமக்கு கேட்காது. ஆக அது ஒரு கேப் விட்டு திறந்து இருக்கும், ஆனால் உள்ளுக்குள்ளே அந்த மணியானது பரலானது இருக்கும். அந்த மாதிரி பெருமாளோட திருக்கண்களானது ஃபுல்லாக மலர்ந்தும் இல்லை, ஃபுல்லாக மூடியும் இல்லை. அதுக்கு அந்த கிங்கினி வாய் செய்த தாமரை பூ போலே செங்கன் சிற்சிறிதே எம்மேல் விழியாவோன்னு அப்படி பாதி மூடி பாதி திறந்து இருக்கிற மாதிரியான அந்த திருக்கண்கள் இருக்கே, அதை சேவிக்கிறதுக்கு அவளுக்கு அவ்வளோ ஆசையம். அதனால அதை சேவிக்கிறதுக்காக அவள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காளாம். அவளோட மெயின் பர்பஸ் கைங்கரியம் பண்ணணுங்கிறது தான். ஆனால் அவளோட ஆசை என்னன்னா அந்த மாதிரியான திருக்கண்களை சேவிக்கணும் அப்படின்னு. இப்போ நம்ம முன்னாடியே பார்த்தோம், அங்கே கும்பல் ஜாஸ்தி, எல்லாராலையும் பெருமாளோட திருக்கண்களை பார்க்க முடியுமா இருந்த இடத்துலேருந்து முன்னாடி இருக்கிறவ மறைக்க மாட்டாளா அப்படின்னா, அதுக்காக தான் சுவாமி இங்கே சாய்க்கிறார். மிகவும் அழகாயிருக்கிறதும் பாதி மூடிக்கொண்டிருக்கிறதுமான உன்னுடைய திருக்கண்களுடைய அழகை உன்னுடைய தொப்புளில் இருக்கும் தாமரை பூவில் பார்க்கட்டும் அப்படிங்கிறார். அதாவது என்ன அப்படின்னா, பெருமாளோட கண்ணு மலர்ந்தது அப்படின்னா அப்போ அந்த பெருமாளோட கண்களை வந்து சந்திரன் சூரியன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம், அது தெரியும். இப்போ பெருமாளோட கண்கள் நல்லா மலர்ந்து இருக்கு அப்படின்னா அப்போ சூரியன் உதிச்சுட்டான்னு நினச்சிட்டா அந்த தாமரை பூவானது ஃபுல்லாக பிரியுமா. இல்லை பெருமாளோட கண்ணு சுருங்கித்து அப்படின்னா ஓ இது சந்திரனோட டைம் போல இருக்குது, கொஞ்சமாக தான் வெளிச்சம் வருதுன்னு, இது நம்ம மலர வேண்டிய டைம் இல்லை போல இருக்குன்னு தாமரையானது திரும்ப கூம்பிடுமா. அது எந்த தாமரை அப்படின்னா பெருமாளோட தொப்புள்ள இருக்கக்கூடிய தாமரையானது. அதை அப்படியே கொஞ்சம் விஷுவலைஸ் பண்ணி பாருங்க. பெருமாள் சயனிச்சுன்னு இருக்கார், தொப்புள்ளேந்து ஒரு தாமரையானது மலர்ந்து இருக்கு. பெருமாள் கண்ணை ஃபுல்லாக விரிக்கிற தாமரையானது ஃபுல்லாக மலர்றது. பெருமாள் கொஞ்சம் சின்னதாக்குற தாமரையானது மூடின்றது. இப்போ அதுக்கு ஒரே கன்ஃபியூஷன், இப்போ நம்ம மலரணுமா முக்கா இருக்கணுமா அப்படின்றது தெரியல. ஏன்னா பெருமாளோட திருக்கண்களில் பொறுத்து அது மலர்றதாம். இப்போ பெருமாள் பாதி திறந்து பாதி விழித்து கொண்டு பாதி மூடிக்கொண்டு இருக்கிற கண்களை வச்சுட்டு இருக்கிறதுனால இப்போ அந்த தாமரை புஷ்பமானது முழுசாக மலர்ந்துடலை, முழுசாக மொக்காவும் இல்லை, பாதி மலர்ந்து பாதி மூடி இருக்க அந்த தாமரை பூ இருக்கே, அந்த தாமரை பூவை பார்த்தாலே டிஸ்டன்ஸ்லேருந்து இவாளுக்கு தெரியுது பெருமாள் திருக்கண்களானது எப்படி இருக்குன்னு. அந்த தொப்புளில் இருக்கும் தாமரை பூவில் பார்க்கட்டும், நாபி பத்மே பஷ்யந்து அப்படிங்கிற. ஆக அதை பார்த்து அவ தெரிஞ்சுக்கிட்டோம் பெருமாள் நன்னா விழிப்புடையவராக ஆயிட்டாரா இல்லையாங்கிறது. அந்த அந்த கண்களையும் அந்த மலரையும் ஒரு சேர பார்க்குற அழகு இருக்கே அது தெரியட்டும் அப்படின்ட்டு சுவாமி சாய்க்கிறார். இதே மாதிரி பேயாழ்வார் மூன்றாம் திருவந்தாதியில் சாய்ச்சிருப்பார். ஆங்கு மலரும் குவியுமால் உந்திவாய் ஓங்கு கமலத்தின் ஒன்போது ஆங்கை திகிரி சுடரென்றும் வெண்சங்கம் வானில் பகரும் மதி என்றும் பார்த்து அப்படின்னு. ஆக வந்தி வைத்தாளிகர்கள் அப்படிங்கிறது சான்ஸ்கிரிட்ல இருக்கிற வேதம் வேதாந்தம் இல்லை, தமிழில் இருக்கக்கூடிய நம்ம ஆழ்வார்களோட பிரபந்தமும் தான். ஆக வந்தி வைத்தாளிகர்களாக இருக்கிறது வேதாந்தம் மட்டும் இல்லை, திவ்ய பிரபந்தமும் கூடன்னு தெரியறது. ஏன்னா இந்த மாதிரி பெருமாளோட சேவையை வேதத்தில் மட்டும் சொல்லியிருக்கு இல்லை, எங்களோட பிரபந்தத்துலேயும் சொல்லியிருக்கு, நம்ம ஆழ்வாரோட பிரபந்தத்துலேயும் சொல்லியிருக்கிறதுனால வந்தி வைத்தாளிகர்கள்ங்கிறது நம்மளுடைய 4000 திவ்ய பிரபந்தமும் தான் அப்படின்னு நமக்கு இதுலேருந்து புரியறது. ஆக இந்த ஸ்லோகத்தின் மூலமாக பெருமாளை நன்னா நித்ரை கலைஞ்சு நன்னா விழித்து கொண்டு பாதுகையை சாத்திண்டு எழுந்தருளணும் அப்படின்னு விஜாபிக்கிறா வந்தி வைத்தாளிகர்கள்னு சொல்லி தலை கட்டுகிறேன். கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.